அம்மா கிருஷ்ண பரமாத்மா உங்கள்கிட்ட குழந்தைய கொடுக்க சொன்னாங்க. தாமரை நாச்சிக்கும் குன்னடை கவுண்டருக்கு பிறந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களும் உங்களை வளர்க்க சொல்லிட்டாங்க கிருஷ்ண பரமாத்மா, உங்கள்கிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிட்டோம்மா அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அவங்க அம்மா அப்போ நாலு ஒரு மணியே பொழுது ஒரு வண்ணமாக அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தைய வளர்த்து குழந்தைங்க நல்லா பெருசாக ஆகிட்டாங்க. பெருசாக ஆகிட்ட பிறகு அம்மா என்ன சொல்கிறாங்க, அப்பா குழந்தைங்களா நீங்கள் உள்ளே இருங்கோ, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அம்மா வெளியே புறப்படுறா. கதவு சாத்தி பூட்டிக்கிட்டு சாவி எடுத்துக்கிட்டு போயிடுறா வெளியே. மதுக்கார செல்லாண்டி மதுக்கார செல்லாண்டி வெளியே போன பிறகு சுய ரூபம் எடுத்துட்டா அம்மா. வானத்துக்கும் பூமிக்கும் அம்மா சுய ரூபம் எடுத்துட்டா. எடுத்துட்ட பிறகு இது சின்ன அண்ணன் பார்த்துட்டாரு. சின்ன அண்ணன் அந்த சந்து இருக்கும், ஈஸ்வரன் கோயிலில் எப்போவுமே சந்து இருக்கும். அப்போ அந்த அம்மா அப்படி சந்தில் பார்க்கும்போது அந்த அம்மா சுயரூபம் எடுத்துட்டா. பார்த்துட்டு பயந்துட்டார். ஐயோ நம்மளை என்ன பண்ணிவிடுவாங்களோ இந்த அம்மா, பயமாக இருக்குதே, அந்த அம்மா கிட்ட வந்த பிறகு நம்ம உத்தரவு கேட்டுக்கணும், நம்ம சத்தியவாக்கு வாங்கிக்கணும், நம்மளை காப்பாற்ற சொல்லி அப்படின்னு அண்ணங்கிட்ட சொல்கிறாரு. சரி அம்மா வரட்ட கேட்டுக்கலாம், நீ பயப்படாத தம்பி அப்படி சொல்கிறாரு. சொல்லும்போது போயிட்டு அந்த அம்மா வராங்க. வந்துட்டு குழந்தைங்களா கதவு திறங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க, கூப்பிட்றாங்க. சின்ன அண்ணா பெரிய அண்ணா கதவு திறங்கன்னு சொல்கிறாங்க. கதவு அம் அம்மா எங்களை நீங்கள் காப்பாற்றணும், நீங்கள் காப்பாற்றணும், எங்களுக்கு சத்தியவாக்கு கொடுத்தா தான் நான் கதவு திறப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு சின்ன அண்ணன் பெரிய அண்ணனும். நான் உங்களை காப்பாற்றுறப்பா, நீங்கள் ஏன் பயந்துக்கிறீங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு அம்மா சத்தியவாக்கு கொடுக்குறா. கொடுத்த பிறகு சரி கதவு திறக்கிறாங்க. கதவு திறந்த பிறகு நைனா இனிமே உங்கள் நீங்கள் பெரியவங்களை ஆகிட்டீங்க, நூறு வீட்டு பங்காளிங்க இருக்கிறாங்க உங்களுக்கு, உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் உயிரோடு இருக்கிறாங்க, உனக்கு தங்காயா தங்கச்சி இருக்கிறா, தங்காயா உங்கள் அம்மா உங்கள் அப்பா கிட்ட தான் வளர்றா, நீங்கள் போய் அம்மா அப்பா கிட்ட போய் சேர்ந்துருங்க, வில் வித்தை கற்றுக் கொடுக்குறேன், வில் வித்தையை கற்றுக்கிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு அம்மா சொல்கிறா. அப்படி சொல்லும்போது வில் வித்தையை கற்றுக் கொடுக்குறாங்க, கற்றுக்குறாங்க. கற்றுக்கின பிறகு இதெல்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க. அப்புறம் இவங்க புறப்பட்டு குதிரையில் குதிரை வண்டியில் ஏறிக்கிட்டு சல் சல்லுன்னு வராங்க. தாய் தோப்பு இருக்கிற இடத்துக்கு பொன்னாடியா கவுண்டர்கிட்ட தாமரை நாச்சிக்கிட்ட வராங்க. வந்து இறங்கும்போது இது யார் இந்த ரெண்டு பசங்களும் இப்படி குதிரையில் ஏறிக்கிட்டு பயிரெல்லாம் முறிச்சுக்கிட்டு போகிறாங்க, நெல் பயிர் வித்தையை கற்றுக் கொடுத்து அனுப்புகிறாங்க. அம்மா கிட்ட அம்மா கிட்ட தாமரை நாச்சிக்கிட்டு பொன்னாடியா கவுண்டர்கிட்டே வந்துட்டாங்க. தங்கச்சி அங்கே தான் இருக்கிறா, தங்காயா அம்மா கிட்டே அப்பா கிட்ட தான் வளர்றா. அப்புறம் போனதை யார் என்னன்னு கேட்குறாங்க. அம்மா நான் உங்கள் பசங்க ரெண்டு பேரும் நாங்கள் இப்படி சாமி கிட்ட அம்மா கிட்ட வளர்ந்தோம், மதுக்கார செல்லாண்டி அம்மா தான் எங்களை காப்பாற்றினாங்க, இங்கே இருந்தால் பங்காளிங்க கொன்னுடுவாங்களாம், அதனால் எங்களை அங்கே கூப்பிட்டு போய் பெருமாள் கூட சொல்லிட்டாராம் பகவான், அங்கே விட்டுட்டாங்கம்மா, அவங்க தான் எங்களை வளர்த்து நாலு ஒரு மணியை பொழுது ஒரு வண்ணமாக எங்களை பெரியவங்களை ஆக்கி அனுப்புகிறாங்க, எங்களுக்கு வில் வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க, அம்மா இனிமேல் நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கோ, நாங்கள் இருக்கிறோம்மா அண்ணனும் நானும் அப்படின்னு சொல்கிறாங்க சின்ன அண்ணன் அவங்க அம்மா அப்பா கிட்ட. அப்புறம் என் குழந்தைய ராஜா நீங்கள் வந்தது சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அம் குழந்தைகிட்ட குழந்தைங்கிட்ட. அது ஒரு சரின்னு சொல்லிட்டு தைரியமாக இருங்க, ஏன் அழுகுறீங்க, நாங்கள் தான் வந்துட்டு நீங்கள் எதுக்கு அழுகுறீங்க, தைரியமாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நாலு பேர் இருக்கிறாங்க. இருந்த பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க, ஆஹா வந்து குழந்தைங்க பிறந்து எல்லாம் குழந்தைங்க பிறந்து வந்துட்டாங்க, வளர்ந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு காடு வந்து முள்ளு காடு விட்டுடலாம், பாகம் பிரித்து கொடுக்கும்போது அந்த முள்ளு காடு விட்டுடலாம், அவங்க எப்படி பயிர் வைக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நூறு வீட்டு பங்காளியும் அந்த முள்ளு காடு கொடுக்குறாங்க. அந்த முள்ளு காடு கொடுக்கும்போது இவர் என்ன பண்ண, அப்போ இந்த அம்மா சொல்கிறா, சாமி அந்த முள் எல்லாம் வெட்டி எல்லாம் அப்புறப்படுத்திட்டு நம்ம பயிர் வச்சுக்கலாம் சாமின்னு. சரி அப்படியே செய்யலாமா அப்படின்ட்டு போகிறாரு. போய் ஒரே ஒரு ம முள் மரம் தான் வெட்டுறாரு. வெட்டி அதை கீழே சாய்ச்சிட்டு அவரால் முடியல, மச கவுண்டரால், அவர் குன்னாடியா கவுண்டரை கவ கவுண்டர் குன்னாடியா கவுண்டர் அவரால் முடியல. ஒரு மரத்தாடியில் போய் நகலில் படுத்துக்கிறாரு. அப்படியே தூக்கிட்டார். தூங்கிடும் போது கிருஷ்ண பரமாத்மா பார்த்தாரு, இவனால் ஒன்றும் முடியல, இது இப்படியே விட்டால் எப்படி அவங்க குழந்தைங்க வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூது ஆளுங்களை விட்டு அனுப்புகிறாங்க. முள்ளெல்லாம் வெட்டி எல்லாம் அப்புறப்படுத்திட்டு எல்லாம் உழுது நல்லா புழுதாக்கி கொடுத்துட்டு வா அவங்க பயிர் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சொல்லி அனுப்புறாங்க. அதே போல் வந்து செய்கிறாங்க. வந்து செய்து எல்லாம் முள்ளெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்திட்டு எல்லாம் உழுது புழுதாக்கி கொடுத்துட்றாங்க. எந்திரிச்சு பார்க்குறாரு, நம்ம ஒரு மரம் தானே வெட்டணும், இது என்ன சுத்தமாக இருக்குது, இப்போ க்ளீனாக இருக்குதே, அப்படியே ஏர் ஓட்டி பயிர் வைக்கலாமா நம்ம அப்படின்னு நினச்சிட்டு பொண்டாட்டிக்கிட்ட போகிறாரு, தாமரை நாச்சிக்கிட்ட. தாமரை நாச்சி தாமரை நாச்சி எல்லாம் பகவான் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாரு நம்மளுக்கு, நான் ஒரு மரம் தான் வெட்டுறேன், என்னால் முடியல, படுத்து தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் நல்லா ஏர் ஓட்டி புழுதாக செஞ்சு வச்சுட்டாரு, பகவான் நம்மளுக்கு துணை இருக்கிறாரு அப்படி நீ போய் சென்னல் வாங்கிட்டு வா, பங்காளி வீட்டில் போய் சென்னல் வாங்கிட்டு வான்னு சொல்லி பொண்டாட்டி அனுப்புகிறாரு தாமரை நாச்சியை. அம்மா என்ன பண்ணுறா, ஒரு கூடை ஒன்று எடுத்துக்கின்னு போய், அக்கா சென்னல் கொடுங்க அக்கா, நான் பயிர் வைக்கிறதுக்கு எனக்கு சென்னல் வேணாம் அக்கா, கொடுங்க அக்கான்னு போய் கேட்குறா. ஏ சென்னல் கேட்குறா தாமரை நாச்சி, நல்லா வறுத்துட்டு கரு கருன்னு வறுத்து கொடுத்து கொடுத்து அனுப்பு, எல்லாரும் வறுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பங்காளி கூட்டம், நூறு வீட்டு பங்காளியும் எல்லாம் வறுத்து வறுத்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. அம்மா கூடையில் எடுத்துக்கின்னு வரா. சுவாமி சென்னலை வாங்கிட்டு வர சொன்னா நம்மளுக்கு வறுத்து வறுத்து கொடுத்து அனுப்புகிறாங்க சாமி அப்படின்னு. கடவுளை நம்பலாம், வேறு வழி இல்லை, நம்ம யாரை போய் கேட்குறது, கடவுளை தான் கொக்கணும் கும்பிடணும், கடவுளை தான் நம்மளுக்கு துணை அப்படின்ட்டு ஏர் ஓட்டி அதே பயிர் வைக்கிறாங்க. ஆளுங்களை வச்சு ஏர் ஓட்டி பயிர் அந்த வறுத்து கொடுத்த பயிரை சென்னலை விதைச்சி விட்றாங்க. சென்னலை விதைச்சி தான் மழை வருது. மழை வந்து எல்லாம் முளைப்பு வந்துடுச்சு. முளைப்பு வந்து நல்லா இருக்குது.
வரத்து தானே கொடுத்தோம், ஏன்டி நீ வரத்தை தானே கொடுத்தீங்க, எப்படி முளைஞ்சுது அப்படின்னு பொண்டாட்டிங்களை போய் அடிக்கிறானுங்க பங்காளி கூட்டம். போய் பொண்டாட்டிங்களை அடிக்கும்போது, சுவாமி நான் எல்லோரும் வரத்தை தான் கொடுத்தேன், அது எப்படி முளைஞ்சு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கருகருன்னு வரத்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆம்பளைங்கிட்ட. அப்படி சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு பகவான் பார்த்தாரு, நல்லா பயிர் வர வச்சிட்டாரு. நல்லா பயிர் வந்ததும் முத்து முத்தா முத்து முத்தா விளையுது, முத்தா விளைஞ்சிடுச்சு. முத்தா விளைஞ்சிடுவேன். என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே தெரியல இவங்களுக்கு. போயா என்ன முத்து முத்தா விளையுதேன்ட்டு கேள்விப்படுறாரு இவர். குன்னடை கவுண்டர் முத்து முத்தா சொல்கிறாங்க, நம்ம ஆசிரியர் கூட்டம் கூட்டிகிட்டு வந்து நம்ம கேட்கலாம், ஸோ எங்க இங்கே வாங்க, எங்கள் கொல்லையில் இப்படி விளைஞ்சிருக்குது, முத்து முத்தாக விளைஞ்சிருக்குது, இது பாருங்க நல்ல முத்தா, சுத்தமான முத்துப்பா, நல்லா முத்தாகவே விளைஞ்சிடுச்சு உங்கள் குன்னடை கவுண்டர் அவனுக்கு, இனிமேல் உனக்கு என்ன நல்லா ஓஹோன்னு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் அறுவடை செஞ்சு வண்டியில் போட்டு எல்லாம் இப்படி பண்ணி அந்த முத்துங்களை வீட்டுக்கு கொண்டு போகும்போது பங்காளி கூட்டம் பார்த்துட்டாங்க. ஓ இவன் முத்து எடுத்துக்கின்னு போகிறான், இவன் பெரிய பணக்காரன் ஆகிடுவான் அப்படின்ட்டு, ஏப்பா கொண்டாடே கண்டா நீ இறங்கு, உன்னால் முடியாது, இது வண்டியெல்லாம் ஓட்டின்னு போகிறது, இதெல்லாம் எடுத்துக்கின்னு போகிறதுக்கு நாங்கள் எடுத்துன்னு கூட கூட்டி போய் வீட்டில் கொட்டுறோம், நீ இறங்கி வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம வீட்டில் கொண்டு கொட்டிக்கலாம் பங்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போய் எடுத்துகிட்டு போய் வண்டியில் உட்காந்துட்டாங்க. அவர் கொண்டாடே கண்டா இறங்கிட்டாரு. இவங்க வண்டியில் போக போக பாம்புங்களாக எல்லாம் பாம்புங்களாகி போயிடுச்சு, முத்துங்கெல்லாம் பாம்புங்களாகி போயிடுச்சு, பாம்புங்களாக மேயுது. பார்த்துட்டு ஐயோ பாம்புங்களாக இருக்குது, நம்ம எப்படி இதை கொண்டு போகிறதுடி, இறங்கிடு இறங்கலாம் எல்லாம் இறங்குடா இறங்குடான்னு இறங்கிடுறாங்க. இறங்கிருந்தா கொண்டாடை கவுண்டர் ஏறிடுறாரு. கொண்டாடை கவுண்டர் ஏறி வண்டிக்கு எடுத்துன்னு வீட்டுக்கு போகிறாங்க. முத்துங்களை கொண்டு கொட்டுறாங்க. அதை வியாபாரம் பண்ணி நல்லா பெரிய பணக்காராக வந்துடுறாங்க. பெரிய பணக்காராக வந்துட்டு பிறகு அப்போ என்ன சொல்கிறான், நீங்கள் வரத்து எடுத்து போங்க, நம்ம கொல்லையில் இறக்கலாம், அதுபோல் முத்து முத்தா நம்மளுக்கு விளையும் அப்படின்னு பங்காளி கூட்டம் எல்லாம் சொல்கிறாங்க பொண்டாட்டிங்கிட்ட. சரி சாமி அப்படியே செய்யலான்னு ஆளுங்களை வச்சு எல்லாம் ஏறு ஓட்டி எல்லாம் புழுது பண்ணி இவளுங்க வரத்தை கொண்டு போகிற ஆளுங்க நூறு வீட்டு பங்காளிச்சோம் கொண்டு போய் விதைக்கிறாங்க. ஒன்று கூட முளைக்கலை. அது பங்காளி கூட்டம் அவங்க வரத்தை கொண்டு வந்து ஒன்று கூட முளைக்கலை. அப்புறம் அவங்களுக்கு முளைஞ்சு நம்மளுக்கு முளையிலையே அப்படின்றாங்க. அப்புறம் அப்படி இருந்துடுச்சு. என்ன பண்ணுறாங்க, அது முன்னாடி கவுண்டரும் தாமன் நாட்சியும் நல்ல எண்ணத்தோடவும் நல்ல அருவோட ஞானத்தோடவும் அந்த கடவுள் ஞானத்தோடவும் இருந்தாங்க. இருந்து அவங்க வந்து சென்னல் கேட்கும்போது வரத்து கொடு வரத்து கொடுன்னு பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டான் அந்த நூறு வீட்டு பங்காளிங்களும். அந்த அம்மாளுக்கு வரத்து கொடுத்து இவங்க கடவுளை என்னடி செய்யறது இப்படி வரத்து கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லும்போது கடவுள் இருக்கார் நம்மளுக்கு துணை அப்படின்ட்டு அந்த வரத்து கொடுத்த சென்னலையே வச்சுட்டாங்க. கடவுள் நினச்சி நீங்கள் தான் துணை எனக்கு அப்படின்ட்டு. அது நல்லா முளைஞ்சி முத்து முத்தாக விளைஞ்சிடுச்சு, நல்லா இருக்கிறாங்க. இவங்க என்ன நினச்சாங்க, அவனுக்கு முத்து முத்தாக விளைஞ்சிச்சே வரத்தை கொடுத்த சென்னல் நீங்களே வரங்கிட்டு நம்ம வரைக்கலாம் அப்படின்ட்டு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டாங்க. நூறு வீட்டு பங்காளியும் வரத்தை கொடுத்துட்டாங்க. வரத்தை எடுத்து போகிறாங்க, போய் ஏறு ஓட்டி விதைச்சிட்டாங்க. ஒரு செடி கூட முளைக்கல, மழையும் வரல.